இனி நீ வாழ்கிற காலம் பயங்கரமும் ஆபத்தும் கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ள எது வேண்டுமானாலும் நடப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிற காலங்கள். அதனால நீங்க என்ன செய்யணும், இந்த நாட்கள்ல பழைய மாதிரியே குழந்தைகளைப் போல யோசித்து குழந்தைகளைப் போல இருந்து கொண்டாட்டங்கள், ஆட்டம் பாட்டம் இப்படி நேரத்தை செலவழிச்சிடாதீங்க. இனி காலம் செல்லாது, காலம் சமீபமாயிற்று, எல்லாவற்றுக்கும் முடிவு என் கண்கள் முன்பாக வைத்திருக்கிறது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இப்படிப்பட்ட காலங்கள்ல நீங்கள் செய்ய வேண்டிய கிரியை தேவையற்ற காரியங்கள், கிறிஸ்தவ காரியங்கள் தான் அது. ஆனா தேவையற்ற காரியங்களை விட்டுட்டு பாருங்க, ஒரு கொண்டாட்டம் வந்துச்சுன்னா தேவையில்லாத பல காரியங்கள் அதில் இருக்கும். இன்னைக்கு கிறிஸ்டியானிட்டிலே தேவையில்லாத பல விஷயங்கள் வந்து விட்டது. ஆராதனை என்ற பேர்ல ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கள், நோட்டீஸ்ல கூட பாத்தீங்கன்னா இந்த கொண்டாட்டம், குழந்தைகள் கொண்டாட்டம், வாலிபர்கள் கொண்டாட்டம், வயோதிபர்கள் கொண்டாட்டம். கொண்டாடுவதற்கு இது காலம் இல்லை. கர்த்தரோட சொல்றாரு. இப்போ நம்ம பாத்தீங்கன்னா எங்கே தீர்க்க தரிசன வசனம் சொல்றாங்க, எங்கே நம்மை சுகமாக்கி விடுகிறார்கள், அதை தேடித்தான் ஓடுகிறோம். அதெல்லாம் யாருக்கு நடத்தப்படுது அப்படின்னு சொன்னா, புது நிலை கிறிஸ்தவர்கள், கிறிஸ்துவை அறியாதவர்கள், அவர்களுக்கு கிறிஸ்துவனுடைய வல்லமையையும் அன்பையும் காட்டுவதற்கு தான் அந்த கூட்டங்கள் நடத்தப்படுதுன்னா அது தேவை. இப்ப நடத்துறாங்க அற்புத பெருவிழா, விடுதலை பெருவிழா அப்படிலாம் நடத்துறாங்க. அதுக்கு நம்ம எதிரானவர்கள் அல்ல. அது நடத்தப்பட்டாதான் இயேசுவை அறியாத அநேகர் கர்த்தருடைய வல்லமையை ருசி பார்த்து தங்களுடைய சொந்த வாழ்க்கையிலே அனுபவமாக்கி கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வாங்க. அதுக்கு அது தேவை. ஆனால் நடப்பது என்னன்னு பார்த்தா, அற்புத பெருவிழாக்கள்ல கிறிஸ்தவர்கள் தான் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. அங்கே நடத்தப்படுகிற சுகமளிக்கும் ஆராதனைகள்ல கிறிஸ்தவர்கள் கூட்டம் தான் அதிகமா வந்து உட்கார்ந்து இருக்குது. ஏன் உங்களுக்கு அந்த கர்த்தரிடத்தில் அற்புதங்களை பெற தெரியாதா? மறுபடியும் மறுபடியும் பால் உண்கிற குழந்தைகளைப் போல இருக்கணுமா? இதையே தேடி தேடி வரணுமா? ஏன் கர்த்தர் உங்களிடத்துல பேச மாட்டாரா? கர்த்தர் நம்மை நடத்த மாட்டாரா? அடுத்து கிறிஸ்துவுக்குள் வளருகிற அல்லது ஆரோக்கியமா இருக்கிற காரியங்களை பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோமா? அந்த துவக்க நிலை கிறிஸ்தவத்திலே நம்ம அப்படி நின்று விடுவோமா? தெரியல.